हाँ? कहाँ गए? अच्छा कल।
பார்க்கவே இல்லை. எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பணும். கவர் குரூப்பில் போட்டுருக்கிற பாரு.
நான் எப்பயுமே எனக்கு தோசை எடுத்துக்கிட்டே கொஞ்சம் சட்னி. ஆ ஆ
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். நேற்றுக்கு வந்து மண்ணு காத்தா பறந்துச்சு. பிரக்யா டெலிவரி டைம் இப்படித்தான் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு சொன்னாரு. அவர் டைம்ல அப்படிதான் அந்த ஏப்ரல் மாசம் பூரா வந்து மண்ணு காத்தா பறக்கும். அதனால டஸ்டிங் ரொம்ப ஆயிடுச்சு. வீடெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தேன். அது போக தண்ணி எடுத்த வீடியோ, வீடு தண்ணி எடுத்த வீடியோஸ் இருக்கு. இன்னைக்கு தண்ணி வண்டி நேரமா வந்துருச்சு. ஆறு மணிக்கெல்லாம் வந்துருச்சு. தண்ணி ஆறு மணிக்கெல்லாம் வந்து எப் அலாரம் அடிக்குது. நாங்க நல்லா தூங்கிட்டு இருந்தேன். எப்பயுமே வந்து ஆறரைக்கு மேல ஏழு மணி பக்கம் தான் வண்டி வரும். இன்னைக்கு வந்து சீக்கிரமா வந்துருச்சு. ஆஹ் அதனால எனக்கு நான்ட்டு இல்ல, எங்க ஏரியா வந்து தண்ணி பிடிச்சி இன்னைக்கு தண்ணி பிடிச்சவங்க எல்லாம் வந்து அவசர அவசரமா கொண்டு போய் கேனுங்களை வைக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் கேட்டிருந்தீங்க, உங்க ஏரியால வந்து தினமும் தண்ணி வருமா இல்ல டைம்க்கு வந்து தண்ணி கொடுப்பாங்களான்னு கேட்டிருந்தீங்க. தினமும் தண்ணி வரும், தினமும் தண்ணி வண்டி வந்துட்டே இருக்கும். ஆனா நம்பர் வைஸ் இருக்கு. அந்த நம்பர் வைஸ் பிரகாரமா தண்ணி புடிச்சுக்குவோம். இன்னைக்கு வந்து நான் பிடிக்கிறேன்னாக்கா நாளைக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க பிடிப்பாங்க. அவங்க வண்டியில நான் ஒரு பத்து கேன் பிடிப்பேன், நான் பிடிக்க வண்டியில ஒரு பத்து கேன் அவங்க பிடிப்பாங்க. அப்படி மாறி மாறி பிடிச்சுக்குவோம். எனக்கு வந்து ஒரு நாலு நாள் தான் வண்டி. சனி ஞாயிறு பிடிப்பேன், அப்புறம் வியாழன், அப்புறம் சாரி வியாழங்கிற செவ்வாய் புதன், இந்த நாலு நாள்ல வந்து நான் தண்ணி பிடிப்பேன். இன்னைக்கு ரொம்ப உளறேன். சரி சரி, இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க.
நைட்டு மண்ணு தூசி அப்படி பறந்துச்சு. எல்லாம் அப்படியே அங்கே இருக்கிறதெல்லாம் பறந்துச்சு. சரியான தூசி. இங்கே பாருங்க, அப்படியே பார்க்கறதுக்கு மரம் அவ்வளோ வேகமாக ஆடுது.
इस बिल्ली को देखिए कितना ऊपर है।
तो एक और भी तो बिल्ली लेटी है, वो तेरे को दिख नहीं रही।
उधर पेड़ को दिखा दे।
படுத்து எடுத்துட்டு ஏ வயிச்சுக்க ஆ காங்க. நைட்டு வந்து உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சுட்டு இருந்தேன். க உருளைக்கிழங்கு நல்லா உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் மிளகா எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெங்காயம், அப்புறம் தக்காளி, பூண்டு, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி அதை அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது இட்லிக்கு வந்து தோசைக்கு நல்லாயிருக்கும். என் வீட்டுக்காரர் பிடிக்கிறது இல்லைங்க. அவர் சாம்பார் தவிர்த்து வேறு எதுவுமே பிடிக்க மாட்டார். சாம்பார் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் எப்போ பார்த்தாலும் அந்த சாம்பார் சாம்பார் தான் உசரம் வாங்கிட்டு இருப்பார். அப்புறம் இட்லி பாப்பாங்களுக்கு போட்டு கொடுத்து அவங்களும் சாப்பிட்டு இருந்தாங்க. வயிற்று சே கண்ணு பாருங்கள், அப்படியே ஒரு ரெட்டாக இருக்கும். அது நான் அவளுக்கு காமிக்கல. கண்ணெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு அவளுக்கு. அப்புறம் நான் எனக்கும் எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்றதுக்கு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். சாப்பிட்டு நீ நைட்டு தூங்க வேண்டியதான். காலையில் தான் நீ எந்திரிச்சு மற்ற வேலைங்களாம் பார்க்கணும். ரொம்ப தூசியாக இருக்குது, வீடு பூரா தூசியாக இருந்துச்சு. அவ்வளோ குப்பைங்கள் எல்லா இடத்துலையும். வயிற்று பாருங்கள் எப்படி விளையாடிட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு. அவ்வளோ உங்களுக்கு கொடுக்குறாளாம். கொடுத்து ஏமாற்றிட்டு இருந்தால் பிரக்யா சிரிக்கிறா, பாரும்மா கொடுத்து ஏமாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் இருந்துச்சு இன்றைக்கி நைட்டு. ஈவினிங்காக பசங்க வந்து சாப்பாடு போட்டு கொடுத்தா அவங்க வந்து அவங்க ரூமில் நான் படிச்சுட்டு வந்து சாப்பிட்றேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ட்டா. அதனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் மூணு பேர் உட்காந்துட்டோம். அவங்க அப்பா என்னத்துக்கு வராருன்னு தெரில. அவர் லேட்டாக லேட்டாக வராரு. என்னால் காலைல எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் தண்ணி வண்டி தான் வந்துட்டு இருந்துச்சு. தண்ணி வண்டி இன்றைக்கி ஆறு மணிக்கெல்லாம் வந்து அலாரம் அடிச்சுது. எல்லா வண்டியிலுமே நான் போய் பைப் கட்டி பிடிப்பேனா, அதனால் வந்து நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பிடிச்சிட்டு வருவேன். இருபது கேன் நான் அவர்கிட்ட சொன்னேன். கடைசியில் பார்த்தா இருபத்தி ஆறு கேன் இருந்துச்சு. அவர் அடி சண்டாளி இருபத்தி ஆறு கேன் வச்சுட்டு அடி, ஏன் நீ ஸோ இருபது கேன்னா அப்புறம் இருபத்தாறு கேனுங்கிற அப்படின்ற. அவர் ஏதோ ஒரு நாளைக்கு தள்ளுவார், இருபத்தாறு கேன் வச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சண்டைக்கு வராரு. அந்த மஞ்சள் கலர் can, இந்த ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிச்சது பூரா நம்ம கேன் தான். இந்த இடத்துல வந்து சனிக்கிழமைனா தண்ணி பிடிப்பேன். அப்புறம் தண்ணி பிடிச்சிட்டு வச்சுட்டு வந்துட்டு அவருக்கு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நான் டீ வச்சேன். ஏன்னா காலை தூங்கி எந்திரிச்ச உடனே ஓடிட்டேன், வண்டி நேரமாக வந்துருச்சாச்சே. அப்புறம் தண்ணி கு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தார். ட்ரெஸ் எல்லாம் அவ்வளோ ஈரமாயிருச்சு, சத சத சதன்னு இருந்துச்சு. நனைஞ்சிட்டேன், நல்லா தொப்பற தொப்பற நனைஞ்சிட்டேன். குளிர் வேறு இருந்துச்சு, லேசாக குளிராக இருந்துச்சு. விறுவிறுன்னு இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறம் கோயில் இந்த நேரத்துக்கு வடை கொண்டு வந்திருந்தார். பாப்பா சாப்பிட்டு வச்சிருக்கிறா பாருங்க. அவங்க அப்பா கொஞ்சம் சூடு பண்ணி குடி, நான் டீயோட குடிக்கிறேன் அப்படின்னாரு. செஞ்சு சூடு பண்ணி கொடுத்தா அந்த சாப்பிட்டு அதுக்குள்ளே வச்சிருக்கிறாளுங்க. இதெல்லாம் கேனுங்க, இதெல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. நம்ம கேன் இங்கே இருக்குது. நம்ம கேன் பார்த்து கரெக்டாக எடுத்து வச்சிட்டோம்னாக்கா அவர் தூக்கிட்டு போயிடுவார். அவர் தூக்கிட்டு போய் க தள்ளிட்டு போய் வைக்கணும்னாக்கா நான் இங்கே தூக்கி வைக்கணும். அங்கே கொ வீட்டுக்கிட்ட வந்து கொண்டா அதை நான் எடுத்து வைக்கணும்.
அப்படின்னா தூரம் தள்ளிட்டு போவார். இல்லைனாக்கா போடி நான் வரமாட்டேன் அப்படின்ட்டுவார். ஏன்னாக்கா வெய் வெயிட்டாக இருக்குதுல்ல. நான் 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 எடுக்கும்போது எப்படி நான் வந்து கேனுங்களாம் தூக்கி வச்சு சைக்கிளை மாட்டி கொண்டு அங்கே இறக்கி திரும்ப அங்கே எடுத்து செட் பண்ணி வைக்கணும். இவருக்கு இங்கே கேனுங்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்து முன்னாடி வைக்கணும். அவர் வந்து நொ நொகாமல் வந்து மாட்டிட்டு கொண்டு வந்து போய் வைப்பார். எல்லா கேனும் எடுத்துகிட்டு போயாச்சு. லாஸ்ட்டில் ரெண்டு கேன் தான் இருந்துச்சு. இந்த ஒரு கேன் தான், மற்ற கேனுங்கள்லாம் போயிருச்சு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப இந்த இப்படி ப பரப்பி வச்சுட்டாரு. இந்த கேனுங்கெல்லாம் திரும்பி நான் தான் செட் பண்ணி வைக்கணும். கரெக்டாக அந்த அந்த இடத்துல வந்து கரெக்டாக எடுத்து வைக்கணும். அந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம்னாக்கா வந்து கரெக்டாக மூடி வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்படி இருந்ததுன்னா போக வர வழியில் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம கேனுங்க வந்து கரெக்டாக வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சில சமயம் வந்து திருட்டு போகிற ஜா சான்ஸ் ஜாஸ்தி இருக்குது. கேன் கொஞ்சம் காலியாக கேனாக இருந்துச்சுனாக்கா யாராவது திருடிட்டு போவாங்க. இல்லைன்னா பசங்க இந்த விளையாட்டு போக்கில் மூடி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனாலேயே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கேனுங்கெல்லாம் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு வாட்டியும் தண்ணி அங்கே பிடிக்கும்போது கரெக்டாக நம்ம கேன் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்து தான் கொண்டு வருவேன். ஏன்னாக்கா ஒரு can miss ஆயிடுச்சுனாலும் ஒரு கேனோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி எல்லாம் கவர் பண்ணி வச்சுருவேன். நீ மண் தூசி காற்று பறக்குமா எல்லாம் வந்து மண் மண்ணாக விழுகும். அந்த ப துணியெல்லாம் பூரா மண். அப்புறம் அதெல்லாம் உதறி போட்டுட்டு கீழே அந்த உதறி போட்ட மண்ணெல்லாம் வந்து கூட்டி விட்டேன். சில சமயம் வந்து மழை பெஞ்சா கூட பூரா தண்ணி அந்த கேன் மேலே தேங்கி நிற்கும். அதுக்காகவே நான் க்ளீன் பண்ணிடுவேன். அப்புறம் காலைல டிஃபன் வந்து சட்னி, தேங்காய் சட்னி தான் அரைச்சிட்டு இருந்தேன். தேங்காய், ப பச்சை மொ வரமிளகா, பொட்டுக்கடலை. நேற்றுக்கு அவங்க அப்பா பொட்டுக்கடலை வாங்கிட்டு வந்திருந்தார். அதெல்லாம் போட்டு தான் கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிட்டு தோசையும் ஊற்றினேன். நேற்று கோயில் பிரசாதம்லாம் கொண்டு வந்தார். ஈவினிங் எல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் மாவு கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தோசை ஊற்றி கொடுத்தேன். இது பாயாசம். நேற்றுக்கு யார் யார் முருகர் கோயிலில் சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு எவ்வளோ பாயாசம் வந்துருக்கு பாருங்கள். அப்புறம் அவருக்கு தான் ஃபஸ்ட்டு தோ தோசை ஊற்றினேன். தோசை ஊற்றி கொஞ்சோண்டு கார சட்னி நேற்றுக்கு குழம்பு பண்ணியிருந்தேன்ல, அந்த குழம்பு கொஞ்சோண்டு வச்சேன். அப்புறம் மாம்பழம் அரிஞ்சு அதையும் வச்சுட்டேன். அப்புறம் பாயாசம் கிளாஸில் ஒரு கிளாஸ் ஊற்றி ஃபஸ்ட்டு அவருக்கு கொடுத்துட்டு அப்புறம் எங்கள் மாமியார் கொஞ்சம் ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னாக்கா ஃபஸ்ட்டு அவர் சாப்பிட்டு கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நம்ம வீட்டு வேலைங்க ஆகிட்டுருக்கோம். அப்புறம் பசங்களுக்கும் போட்டு கொடுத்தேன். ஒவ்வொருத்தவங்களுக்கா அவங்களுக்கு செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நம்மளுக்கு ரெண்டு எடுத்தாச்சு. டான்ஸ் ஆடுறா,
क्या बोल रही है?
டான்ஸ் ஆடுறா.
டான்ஸ் ஆடணும்.
ம் எப்பயுமே அவங்க
அம்மா கேட்கமா பருப்பு மாத்திர.
சீமார் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். சீமார் வந்து பூ அது நிறையா இருக்குங்க. முதல்லலாம் இந்த அளவுக்கெல்லாம் பூ வராது, ஓரளவுக்குனா கொடுப்பாங்க. பார்க்கறக்கு நல்லா மோட்டாவாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்றாங்க. அப்புறம் தக்காளி வந்துச்சு. தக்காளி வாங்க ஒரு வாங்கிட்டு இருந்தேன். நாட்டு பழமாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். இந்த ஆப்பிள் பழம் கொண்டு வந்துட்டான். வேறு வழி இல்லை, வீட்டில் தக்காளியும் இல்லை. சரி கம்மி கிலோ வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்தேன். அப்படி சரின்னு சொல்லிட்டு பார்த்து நல்ல பழமாக பார்த்து பொறுக்கி எடுத்துகிட்டு இருந்தேன். ஒன்று ரெண்டு அப்படியே அடிபட்டுது அடிபட்டு இருந்துச்சு. பார்த்து அப்புறம் நல்ல பழமாக பார்த்து பொறுக்கி எடுத்துட்டேன். ஏன்னா த மாவாட்டி வச்சுருக்கேன்ல, கொஞ்சம் தக்காளி சட்னி அரைச்சி வச்சிட்டோம்னா ஸ்கூலுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ரூம் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்றுக்கு ம இது மண்ணு காற்று அடித்ததில் வீடு பூரா தூசிங்க. அப்படியே எங்கே கால் வச்சாலும் நர நரன்னு இருக்குது. இந்த ம மண் சீசன் பார்ப்பேன்னு எனக்கு வீடு பிடிக்கவே பிடிக்காது. குளிர்காலத்துலேயும் அதே மாதிரி பிடிக்காது. குளிர்காலத்தில் துணிங்களாம் வந்து வீட்டுக்குள்ளே கிடக்கும். எனக்கு வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அவ்வளோ க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஓஞ்சி போயிடுவேன். துணிங்களாம் எடுத்து பார்த்து செட் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த தண்டவாளத்தில் தாங்க எனக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எதுக்கு தான் அந்த தண்டவாளத்தில் அடிக்கடி ஒட்டரை சேர்ந்துக்கும். நானும் க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்படியும் அந்த தண்டவாளத்துக்குள்ளே அந்த ஒட்டரை சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஊர் மாதிரி வந்து சீலிங் போட்டு இது கட்டியிருந்தாங்கனாக்கா பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி தண்டவாளத்தில் வச்சு வச்சு கட்டிடுறாங்களா, எனக்கு வந்து அதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயே ஓஞ்சி போயிடுவேன். அந்த இதுக்குள்ளே தண்டவாளத்துக்குள்ளே நல்லா பூந்துக்கும். டேபிள் போட்டு அதை துணி வச்சு தொடச்சாதான் சில சமயம்லாம் வரும். இந்த மாதிரி ஜாடு வச்சு தொடச்சா கூட சில சமயம் வராது. அந்த அளவுக்கு அந்த உள்ளேயே உட்காந்துருக்கும் மண். பெயிண்ட் அடிக்கிறப்பெல்லாம் நான் ரொம்ப நிமிஷப்படுவேன் அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டாக அந்த முன்னாடி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டு கு அந்த தூசியெல்லாம் விழுகும்ல, எவ்வளோதான் கூட்டி விடுங்க, ஊறப்பட்ட குப்பை மண் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பசங்கிட்ட நான் படுற பாடு, இந்த வயிற்று வந்து சும்மாவே இருக்க மாட்டா. ஏதோ நோண்டி நோண்டி வீட்டுக்குள்ளே குப்பை போட்டுக்கிட்டே இருப்பாள். வெளியே தான் ஜாஸ்தி இருந்துச்சு உள்ளே இருந்ததை விட. வெளியே நல்லா மண்ணு காற்று அடிச்சதில்ல, அதில் பூரா வந்து தூசியாக அந்த அண்டிக்கிச்சு. இந்த தண்டவாளத்தில் க்ளீன் பண்ணுறது நான் இங்கே வந்து ஜாஸ்தியாக அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டேன். உள்ளே வந்து க்ளீன் பண்ணுவேங்க. அவ்வளோக்கு ஒற்றை இருக்காது. ஆனால் மண் தூசி விழுகிற அன்னைக்கு மட்டும் இந்த இடத்துல ஊறப்பட்ட ஒற்றையாயிரும், ஊறப்பட்ட மண்ணை மண்ணாயிரும். அதனால் அதெல்லாம் வெளியே இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நிஜமாலுமே இந்த தண்டவாளத்தில் க கையை தூக்கி அந்த துடைக்கிறது கிடைக்குன்னு க கையெல்லாம் அவ்வளோ வலிக்கும். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே, நம்ம செஞ்சு தானே ஆகணும். நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் சாரி கட்டி வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள் கொஞ்சம் அப்படின்னு சொல்லி க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சாரி கட்டுறதுக்கு இல்லை சிஸ்டர், என்னோடய வேலை அந்த மாதிரி இருக்குது, எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல என்னை பார்க்கறத விட. அதுவும் இல்லாமல் என்னோடய ஃபேமிலி வந்து இந்த சோசியல் மீடியானாலே பயப்படுறாங்க. என்னோடய ஃபேமிலின்ட்டு இல்லை, என்னோடய என்னோடய பெரிய குடும்பமே இருக்குதுல்ல, அதெல்லாம் எல் எல்லாருமே வந்து பயப்படுறாங்க சோசியல் மீடியாவில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோசியல் சோசியல் மீடியாவில் கால் வச்சது நான் தான். என்னை பார்த்து என் ஃபேமிலியில் நிறைய பேர் வெளியே வரது கூட சான்ஸ் இருக்குது. அதனால் சில பேட் கமெண்ட்ஸ்லேருந்து தப்பிக்கணுன்னாக்கா நம்மளை தாழ்த்திக்கிறதா கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு நம்ம தாழ்த்தி வச்சுக்கிறது தான் நல்லது. ஏன்னா கொஞ்சம் மேலே வர வரைக்கும் கொஞ்சம் நம்ம நார்மலாக இருக்கிறது தான் நல்லது. ஒரு பொண்ணுங்கிறத விட ஒரு நாலு குழந்தைங்களுக்கு தாய்ங்கிறது தான் நான் ஃபஸ்ட்டு காமிக்கணும் எல்லாத்துக்கும். அதனால தான் கொஞ்சம் பயம் இருக்குது, நாளைக்கு வந்து எனக்கு கெட்ட பேர் ஆயிடக்கூடாது என்னோடய ஃபேமிலி மு முன்னாடி. அதனால தான் நான் கொஞ்சம் இப்படியே காமிக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ ட்ர வீடியோஸ் போடுறாங்க. நான் வந்து கொஞ்சம் எல்லாம் கவர் பண்ணி தானே போடுறேன். அப்புறம் பசங்க பாருங்கள், நான் வந்து படிங்கடின்னு சொன்னாக்கா எல்லாம் காலைல கொஞ்ச நேரம் படித்தாங்க, மத்தியானம் அப்படியே ரெஸ்ட்டாக எப்படி இப்போ உட்காந்துருக்கிறா பாருங்க. அவ சரி ரெண்டாவது பாப்பா தான் ச புக்ஸ் எடுத்து படிச்சுட்டு இருக்கிறா. இவ நான் படிக்கிறேன் படிக்கிறேன் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறான். என்னென்ன ட்ராமா பண்ணுறாங்க இவங்க. அப்புறம் கோயிலேருந்து மொச்சக்கொட்டை தான் கொண்டு வந்துடுறது, அவரைக்கொட்டை அந்த இது கொட்டை கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் சாம்பார் வைக்கலாம் தான் எல்லாம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் போட்டு சரி அப்புறம் கொஞ்சோண்டு காய் கேரட்டு பீன்ஸு அப்புறம் அவரைக்கொட்டை சி அவரைக்காய் மாங்காய் பச்சை மாங்காய் இருந்துச்சு. சரி அதெல்லாம் போட்டு இன்றைக்கி சாம்பார் வச்சிடலான்னு தோணுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன சின்ன தூசியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணி கொஞ்சம் தக்காளி தக்காளி வந்து நான் எப்பயுமே சாம்பார் வைக்கும்போது ஒன்றா போட்டு வச்சுருவேன். அப்படி வைக்கிறனால டைம் கொஞ்சம் மிச்சமாயிடுது, ரொம்ப டைம் எடுக்கிறதில்ல. சில முருங்கைக்காய் போடுற மாதிரி இருந்தால் தான் தனியாக வந்து தாளித்து வைப்பேன். ஏன்னா அது க முருங்கைக்காய் வந்து ரொம்ப கசகசன்னு ஆயிரும். அப்புறம் மாங்காவும் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, பச்சை மாங்காய் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, விதைங்கள்லாம் பிஞ்சாக இருந்துச்சு. அப்புறம் அதையும் போட்டு பருப்பு நல்லா கழுவிட்டு வந்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு காய்ங்கெல்லாம் எல்லாம் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். சாப்பாடு வச்சேன், அந்த சரி அந்த சாப்பாடு வச்சு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பாடு எடுத்து இன்னொரு ப பவுலில் வச்சுட்டு குக்கரில் ப பருப்பு வச்சுட்டேன். அப்புறம் நேற்றுக்கு கொஞ்சம் காய் கொண்டு கோயிலேருந்து கொண்டு வந்தார் காய், உருளைக்கிழங்கு, அது இது கூட்டு. அதனால் நைட் இதே வச்சுக்கலாம்.
இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். நிஜமாலுமே இன்னைக்கு ரொம்ப தூசியா இருந்துச்சு வீடெல்லாம். எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்த வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. தக்காளி வந்து இருந்தது. தக்காளி இந்த தக்காளி நான் போட்டு வைக்கவே இல்லை, இனி அப்படியே வாங்கி அப்படியே வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். மூன்றரை கிலோ இருக்கும் தக்காளி வாங்கி வச்சிருக்கேன். நீ மாவு அரைச்சி வச்சிருக்கேன்ல, இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைக்கிறது கரெக்டா இருக்கும். அது கூட சட்னி கொஞ்சம் வச்சிருந்தோம்னா இட்லி தோசைக்கு ச கார தக்காளி சட்னி கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால இப்ப தக்காளி வந்து நிறையவே வாங்கி வச்சிட்டேன். அப்புறம் வேற என்ன கேட்டிருந்தீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்? அப்புறம் மலைமந்தர் பூல வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லா வகையான பூவும் அங்கே கிடைக்கும். ஆனா வந்து இப்ப இந்த சீசன்ல வந்து கொஞ்சம் விலை கம்மியா தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து மல்லிப்பூலாம் கிடைச்சிரும். குளிர்காலங்களை வந்து மல்லிப்பூ கிடைக்கிறது இல்ல, பிளைட் மூலியமா வரைப்பாங்க மதுரையில இருந்து. அதனால விலைகள் அந்த டைம்ல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நூறு ரூபா, நூத்தம்பது ரூபா, இரநூறு ரூபா அப்படிலாம் இருக்கும். பொங்கல் டைம்ல ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கும். இந்த டைம் வந்து கரெக்டா இருக்கும், கம்மி விலை தான். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா வா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கல்யாண மாலை எல்லாமே கிடைக்கும். அலங்காரத்துக்கு எந்த செட்டு வேணாலும் கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுது நிறைய பூ வேணும்னாலும் சொல்லி அவங்க கிட்ட நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். அந்த ரெண்டு கடை இருக்கு. ரெண்டு கடையுமே என்னோட வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கடை தான். நீங்க போய் தாராளமா கேட்டு வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் நேற்று பார்த்துருக்கீங்க, அதுல எல்லாம் கமெண்ட் பண்ணீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப நிறைய பேர் புதுசா வந்த சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க வீடியோஸ்க்கு நான் அடிக்ட் ஆயிட்டேன்னு வேற சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய நிறைய வீடியோஸ் நான் பழைய வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன், ரெண்டு நாளா அதை இதான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு நீங்க சொல்லதை கேட்டு. நிஜமாவே நல்லா இருந்துச்சு. நீங்க கமெண்ட் பண்றது எல்லாமே நல்லா இருக்கு. இவ்வளவு தூரம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பீச்ல வந்து நானே கொஞ்சம் டல் ஆயிட்டேன். எனக்கு மைண்ட் ரொம்ப அப்செட்டா இருந்துச்சு, என்னடா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தவன் க கடைசியில் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். பட் இப்ப வந்து எனக்கு கொஞ்சம் இதாயிருச்சு, சரி இதுக்கு மேல ரன் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு ஷார்ட்ஸ் வந்து எப்படி அப்லோட் பண்றேன்னு ஒரு ஐடியா இல்லாம இருந்தேன். ஹிந்தியில வேற அப்போ பண்ணலன்னு சொல்லிட்டு கோச்சிக்குவீங்க, ஹிந்தியில சொல்ல மாட்டேங்கிற பேச மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கோச்சிக்குவீங்க. பட் எனக்கு இப்பதான் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து என்னோட வீடியோஸ் எப்படி போட்டா ரன் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியாவே வந்திருக்கு. நான் கொஞ்சம் ரன் ஆகட்டும், கொஞ்சம் ஓரளவுக்கு மேல வந்துட்டேனாக்கா அதுக்கப்புறம் நீங்க எப்படி எதிர்பார்க்கறதுனால அந்த மாதிரி வீடியோஸ் போட்டா போகும். இப்போதைக்கு நான் கொண்டு கொஞ்சம் மேல கொண்டு வர்றதுல தான் நான் குறியா இருக்கிறேன். ஆஹ் அதான் ப்ளீஸ் ஹிந்தியில வந்து நான் பேசலன்னு சொல்லி தப்பா நினைச்சுக்க வேண்டாம். கண்டிப்பா நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்றேன். ஆஹ் ஒவ்வொரு வார்த்தைங்களும் அப்படியே இடையில இடையில பேசுவேன், அதை மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ்ல கொடுத்துக்கிட்டே வரேன். ஓகே, ஆஹ் எப்போ தமிழ்நாட்டுக்கு வருவீங்கன்னு கேட்டே இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு நெக்ஸ்ட் மந்த் தான் வருவேன். பசங்களுக்கு லீவ் வரும். லீவ் வந்து எப்ப தருவாங்கன்னே தெரியாது. பெரிய பாப்பாவுக்கு ஒரு மாதிரி லீவ் இருக்கும், ரெண்டாவது பாப்பாவுக்கும் மூணாவது பாப்பாவுக்கும் ஒரு மாதிரி லீவ் இருக்கும். அதனால தான் நான் வந்து அந்த லீவுக்கு கம் எப்படி கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா ஹாலிடே ஹோம்ஒர்க் வேற வாங்கணும். அதனால அதை பார்த்துட்டு தான் நான் டிக்கெட் புக் பண்ணி வர முடியும். கண்டிப்பா நெக்ஸ்ட் மந்த் வந்துருவேன். ஆஹ் அப்புறம் பாப்பா நீங்க ஏன் கோயிலுக்கு வரலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் தைப்பூசம் தைப்பூசம்னு சொல்லி நேற்று பேசியிருந்தேன். தைப்பூசம் இல்லம்மா பங்குனி உத்திரம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது தைப்பூசம் இப்பதான் முடிஞ்சது, அதனால வந்து அது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. ஆஹ் சரி இனிமேல் நினப்பு வச்சுக்கிறேன். ஆஹ் தை பங்குனி உத்திரம். ஓகே, பங்குனி உத்திரத்துக்கு ஏன் வரலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆஹ் வயிற்றுக்கு வந்து ரெண்டு நாளா காய்ச்சல, முந்தா நேரத்துக்கு தூங்கவே இல்லை. நேற்றுக்கு பூரா காய்ச்சல், மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அவ கண்ணு பூரா ரெட் ஆயிடுச்சு. ஒரு கண்ணு நல்லா இருக்கு, ஒரு கண்ணுல பூரா ரெட் ஆயிடுச்சு. நேற்று ஈவினிங் வரைக்கும் ரெட்டா தான் இருந்துச்சு. நானும் மருந்து கொடுத்துட்டு இருந்தேன். சரி நார்மல் தான், ஹீட்டுனால தான் அந்த மாதிரி ஆயிருக்கு, சரியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க அப்பா வர வேணாம்னு சொல்லிட்டாரு. இவ்வளவு ஹீட்டா இருக்குது, உடம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னா இன்னும் கண்ணு ஏதாவது கொப்பளிச்சு போயிடும். ஏன்னா பொங்கி பொங்கி வந்துட்டு இருந்து நானும் ஈர ஈர துணி வச்சு தொடச்சிக்கிட்டே இருக்கிறேன். அவளும் காலைல எந்திரிச்சாக்கா இப்படி இப்படின்னு பிச்சுக்கிட்டே இருக்கிறா. அது பூரா அந்த மாதிரி ஒரு மாதிரியா வந்துட்டு இருக்கு. அதனாலயே வந்து அவ இப்படி இப்படின்னு பிச்சுட்டு இருக்கிறான். கம்முன்று.
ஆஹ் பிச்சுட்டு இருக்கிறா. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வேண்டான்னு சொல்லிட்டாரு, நீ வர வேண்டாம் பாப்பா வீட்லயே வச்சிரு, அவ கொஞ்சம் நல்லா ஆனதுக்கு அப்புறமா நான் கோயிலுக்கு வருவேன்னு சொல்லி நேற்றுக்கு நைட்டு பார்த்தாக்கா இந்த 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 கருப்பு விழிக்கும் இந்த வெள்ளை விழிக்கும் நடுவுல வந்து சீ பிடிச்ச மாதிரி ஒயிட் கலர் பிம்பிள் மாதிரி இருந்தது. ஆஹ் அது வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரா வடிஞ்சுக்கிட்டே இருந்தது. இப்படி இப்படின்னு தொடச்சி எடுத்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்புறம் திரும்ப நைட்டு ச ஒன்பது மணி இருக்கும் நான் கூட்டிட்டு போய் டாக்டர் போய் பார்த்து மருந்து மாற்று மருந்து வாங்கிட்டு வந்து திரும்ப கொடுத்துட்டு இருக்கிறேன். இனி நல்லா இல்லை அவளுக்கு, ரெட்டிஷா இருக்கு, ஒரு மாதிரி தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆஹ் அவ நல்லா ஆயிட்டான்னாக்கா பரவாயில்ல, அவனாலதான் வரல. ஆஹ் நான் பால்வாடிக்கு வச்சு அனுப்பிட்டு அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் நான் பால்வாடிக்கு வச்சு அனுப்பிட்டு நான் ஓடி கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கடைசியில நான் போட்ட பிளான் வேற இங்க நடந்த ஒரு பிளான் ஒரு விஷயம், அதனாலதான் நான் வர முடியல. அப்புறம் ஐயப்பன் நச்சு ரொம்ப நாள் கழிச்சு நீ கமெண்ட் பண்ணிக்கிற, எப்படி இருக்கிற, குழந்தை நல்லா இருக்கிறாளா, துபாயில இருந்து எப்ப வந்த, ஆஹ் குழந்தை பாத்துக்கிறீ, பாத்துக்கோ, நல்லா பாத்துக்கோ, துபாய்க்கு மறுபடியும் போயிட்டே எதுவுமே எனக்கு தெரியல, உன்னோட சேனலும் வீடியோஸ் நீ போடுறதில்ல, அதனால எனக்கு தெரியறதில்ல, நல்லபடியா இருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணு. அப்புறம் ஆஹ் ரேவதி அம்மா எங்க இருக்கீங்க, நீங்க ஃபோன் பண்ண ஃபோன் பண்றேன் நான் வரேன், கோ கோயிலுக்கு வர வரும்போது நான் சொல்றேன் வா அப்படின்னு சொன்னீங்க. க போ ஃபோனும் பண்ணல ஒன்றும் பண்ணல, என்னாச்சுன்னு தெரியல, கமெண்டும் வரல. வந்திருந்தாக்கா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏதாவது எனக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஃபோன் பண்ணேன் பட் நீங்க எடுக்கல, ஏன்னு எனக்கு தெரியல. நீங்க பாத்துருந்தீங்கன்னா கண்டிப்பா ரிப்ளை பண்ணுங்க. அப்புறம் சத்யா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க, பசங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் என்ன ஒவ்வொருத்தரா கேட்டுருந்தாக்கா டைம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். அதனால சரியா சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.